நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 19வது வார்த்தை. யூதாவின் ராஜாவாகிய ஆகாஷினி நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார். அவன் யூதாவை சீர்குலைத்து கர்த்தருக்கு விரோதமாய் மிகவும் துரோகம் பண்ணினான். ஒரு துரோகம் பண்ணின ஒரு ராஜா, அந்த துரோகம் பண்ணின நிமித்தமாய் அந்த ஜனங்களுக்கு வந்த ஒரு பெரிய நிந்தை, ஒரு பெரிய அவமானத்தை தான் இன்றைக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய நிந்தையை நீக்கக்கூடியவர். கர்த்தர் நம்முடைய எல்லா விதமான சாபங்களையும் மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். நம்ம நிறைய நிறைய என்ன யோசிக்கிறோம் தெரியுமா? நம்ம சில தவறுகளை செய்து கொண்டு அந்த தவறுகள் எல்லாம் தேவன் மேல பலியா போட்டுறோம். இந்த ராஜா என்ன அப்படி ஆகாசினி அப்படி என்ன செஞ்சாரு? ஆகாசினி என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, இவரு இந்த இவரோடு யுத்தம் பண்ண வந்த ஒரு ராஜா, அந்த ராஜா சீரியா ராஜா. அந்த சீரியா ராஜா இந்த ஆகாசினி அவர் கூட வந்து யுத்தம் பண்ணும்போது அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இந்த ராஜாவை ஜெயிச்சிட்டாங்க, ஆகாசினிய ஜெயிச்சிட்டாங்க இந்த சீரிய ராஜா. உடனே இவன் என்ன நினைச்சிட்டான் அப்படின்னா, நம்முடைய யெகோவா தெய்வத்தை விட சீரியா ராஜாவுடைய தெய்வம் ரொம்ப பலம் உள்ளது அப்படின்னு சொல்லி ஆகாசினி என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த சீரியா ராஜாவுடைய தெய்வங்கள் எல்லாம் தன்னுடைய தெய்வங்களாக மாற்ற ஆரம்பிச்சிட்டான். தேவனுடைய பலிபீடத்தை அவன் தகர்த்துட்டு ஆங்காங்கே அவன் என்ன செய்தான் என்றால் விக்கிரகத்துக்குரிய பலிபீடத்தை கட்ட ஆரம்பித்தான். தேவனை மறந்து விக்கிரகங்களுக்கு மேலே தன்னுடைய பார்வையை அவன் திருப்பினான். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றிலும் தேவன் அருவருக்கக்கூடிய காரியத்தை இந்த ராஜா செய்தான். அதனால தான் ரொம்ப தெளிவா அந்த ஆரம்பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ராஜாவின் நிமித்தம் கர்த்தர் யூதாவை என்ன செஞ்சாராம்? தாழ்த்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சில தாழ்வையான நிலைகள், தாழ்வான சூழ்நிலைகள், ஐ மீன் இருளான சூழ்நிலைகள், சில ஐ மீன் கடினமான சூழ்நிலைகளிலே போவதற்கு காரணம் என்ன? நம்முடைய தவறுகள். நாம் தேவனை மறந்து எவைகளை விட வேண்டும் என்று கர்த்தர் நம்மை வேறு பிரித்து தூக்கி எடுத்தாரோ அங்கிருந்து வந்த நாம் திரும்பவும் அவைகளுக்கு பின்பாக போய் தேவன் அருவருக்கக்கூடிய காரியங்களை செய்கிறது நிமித்தமாய் அவர் மிகவும் வேதனைப்படுகிறார். இந்த அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பதற்காக அவர் சிலுவையிலே சாபமானாராம். எப்படி சிலுவையிலே சாபமானாராம்? நம்முடைய வியாதி நிமித்தமாய், நம்முடைய பலவீனங்கள் நிமித்தமாய் நாம் படக்கூடாது எந்த பாடுகளையும், நாம் எந்த விதமான வேதனைகளையும் படக்கூடாது என்பதற்காக நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய பாவங்களையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தாராம். நாம் அருவருக்கப்படத்தக்க ரூபம் அவரிடத்திலே காணப்பட்டதாம். அப்படிப்பட்ட ஒரு அலங்கோலமான ஒரு சரீரத்தோடு அலங்கோலமான முகத்தோடு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அப்படி தொங்கினது நிமித்தமா நம்மளை ரட்சித்தார், மீட்டு கொண்டார். ஆனா சில தவறுகள் நம்மிடத்துல காணப்படுறதுனால, சில தேவன் அருவருக்கக்கூடிய காரியங்கள் நம்மிடத்துல காணப்படுறதுனால தான் சில உயர்வுகளும் சில ஆசீர்வாதங்களும் சில நன்மைகளும் சில சுகங்களும் நமக்கு பின்தங்கி போயிருக்கிறது. அவைகள் நமக்கு இன்றும் கிடைக்கவில்லை. யூதாவை கர்த்தர் யார் நிமித்தமாய் தாழ்த்தினாராம்? இந்த ஆகாஷினிங்கிற ராஜாவின் நிமித்தமாய் தாழ்த்தினாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க குடும்பத்துல கூட வரக்கூடிய கஷ்டம், உங்க பிசினஸ்ல வரக்கூடிய நஷ்டம், சில தவறான காரியங்கள் நிமித்தம் வரக்கூடிய காரியங்கள் எல்லாம் யாரால உண்டானது? அதை சற்று யோசித்து பாருங்க. இன்னைக்கு என்னால தேவன் அருவருக்கக்கூடிய காரியத்தை நான் செஞ்சதுனால, தேவன் விரும்பாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்ததுனால என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, என் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, எதிர்காலத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, என் வேலையில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை என்பதை உங்களால் அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியுதா? அதை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் இருக்கிற அருவருப்புகளை உன்னிடத்திலிருந்து எடுத்து போடு. உன்னிடத்துல இருக்கிறதை அருவருப்பு, நாம் அருவருக்கக்கூடிய காரியம், நாம் வெறுக்கிற காரியம், நான் வேண்டான்னு சொன்ன காரியத்தை நீ பிடித்து வைத்து கொண்டு அவைகளை தலையின் மேல் வைத்து ஆடிக்கொண்டிருக்கிறாய். இந்த ஆகாஷினி ராஜா அப்படிதான் செஞ்சான். ஆகாஷினி ராஜா அந்த யூதாவும் அந்த அசிரியாவுடைய தெய்வங்களை இவங்கள் தான் நம்மளையும் காப்பாற்றும்னு சொல்லி அவைகளை பிடிச்சு கொண்டான். அப்படி ஆண்டவர் நம்மை காக்கிறவர், நம்மை கைவிடாதவர், நம்மை நீடித்த நாட்களாய் நம்மை தாங்குகிறவர், சுமக்கிற ஆண்டவர். அதை மறந்துட்டான். ரட்சித்த தெய்வத்தை மறந்துட்டான். தம்முடைய முன்னோர்கள் பணிந்து வந்த தெய்வத்தை மறந்துட்டான். தன் கண் போன போக்குல போக ஆரம்பிச்சான். காது கேட்கறதெல்லாம் உண்மை என்று நினைத்தான். மனம் திரும்பும்படியாக கேட்கிறேன், என்னுடைய தாழ்மைக்கு நான் காரணமாக இருப்பேன். ஆனால் தயவாய் தேவனே என்னை மன்னித்து என்னை ஒரு விசையாய் உயிர்ப்பியும், தாழ்ந்த இடத்திலிருந்து என்னை உயர்ப்பியும், நான் உயர்ந்த நிலைக்கு வர விரும்புகிறேன் என்று நீங்கள் ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்க தாழ்வான நிலையை மாற்றி உயர்வுக்கு நேராக கொண்டு போவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்றைக்கு கர்த்தர் நல்ல ஒரு உயர்வின் நாளை உங்களுக்கு தருவாராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.